ஃபுல்லா படுக்க வச்சு அதாவது உடம்பெல்லாம் வலிக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து தண்ணி குடிக்க முடியாது சாப்பிட முடியாது இவங்க பாட்டுன்னு சம்டைம்ஸ்லாம் மறந்து வேற விட்டு போயிருவாங்க 2026 please put your hands together for a very own இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட மறந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலி நான் தனியா இங்க நின்று என்னால் பேச முடியல என்னோட ஹோல் டீம் இங்கே வந்தால் தான் எனக்கு அந்த பேச்சே வரும் வாங்க தலைவா டைரக்டர் வாங்க எல்லாரும் இல்லையா போயிட்டாங்களா பாருக்கு வாங்க லிப்பின் வாங்க எல்லாரும் வாங்க ப்ளீஸ் வாங்க ஹோல் டீமே வாங்க ஃபுல் லிபின் எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாரும் வாங்க வாங்க பிரார்த்தனா கம்

ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் கும்ளியில் இருந்தோம் இருந்து ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் இந்த படம் வந்து நல்ல மனசில் எடுத்தோம் எப்படியாவது இந்த படம் வந்து எல்லாரோட மனசில் போய் ரொம்ப நல்லபடியாக சரி தமிழ் மக்களோட மனசில் எல்லோருமே நல்லபடியாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் ப்ராசஸில் இந்த படத்தை நல்லபடியாக பண்ணோம் ஸோ இதில் ஒரு மெம்பர் கம்மியாக இருக்கார் முத்து அவர் வந்து இந்த படம் நல்லா ஓடிச்சுனா காவடி எடுக்கணும்னு சொல்லி பினாங்க்க்கு போயிருக்காரு ஸோ தான் அவர் இங்கே மிஸ்ஸிங் ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஹோல் டீமை வந்து ஒன்றா இங்கே நின்று பார்க்கும்போது நிறைய மெமரி சொல்லிக்கிட்டே போகலாம் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்னா அது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல உள்ளங்களோட ஒரு நல்ல மனசோட இந்த படத்தை நல்லபடியாக நடிச்சிருக்கிறாங்க ஸோ அதுக்கு தான் இந்த இந்த படம் இவ்வளோ நல்லபடியாக வந்திருக்கு ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கேப்டன் ஆஃப் த ஷிப் நம்ம நிதேஷ் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கரகோஷத்தை கொடுக்கணும் அவர் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு சொல்லலாம் ஏன்னா அவர் தான் எல்லாரையும் வந்து எல்லாருக்கிட்டே இருந்து ஒவ்வொரு டேலண்ட்டும் வந்து வெளிப்படுத்தி அது கதையாக எழுதி

எப்படி சொன்னார்னா இந்த படம் வந்து மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ்குள்ளேயே முடிச்சிடுவார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் அது வந்து கொஞ்சம் இந்த சேட்டலைட் ப்ராப்ளம்லாம் வரும் கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணி கொஞ்சம் படங்கள் எடு எடுத்தால் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே நல்லா நடிக்கிறத பார்த்து உடனே சீனை வந்து உடனே இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க உடனே அங்கேருந்து பேப்பர்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் உடனே அந்த வந்து ஒரு ஒரு சீனை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே இருக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நாங்கள் இந்த படத்தை பண்ணோம் ஸோ முதல்ல முதல்கண் வணக்கத்தை வந்து நன்றியை வந்து நம்ம கும்ளிளி மக்கள் கிட்ட அங்கே இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க எல்லாருமே இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு கெடா வெட்டி எல்லாம் ஒருத்தவங்களுக்கெல்லாம் சாமி வந்து இந்த படம் வந்து எப்போ வந்தாலும் ஒரு பெரிய படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த படம் ஒரு நல்ல வெற்றி அடையும் இது வந்து ஒரு விஸ்வரூபா வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வாழ்த்தி அமிச்சாங்க அப்போ வாழ்த்தி அனுப்பும்போது சரி இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்ல சொல்கிறாங்க நாங்கள் எல்லாருமே இங்க ஃபேமிலியாக இருந்திருக்கிறோம் படம் முடியும் போது எல்லாரும் கண்கல் அழ ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் வந்து இவ்வளோ நாங்கள் இவ்வளோ சந்தோஷமா இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க ஸோ அது சொல்லும் எனக்கு ரொம்ப அந்த விஷுவல்ஸ்லாம் இன்னும் கண்ணில் இருக்குது ஸோ அதை நினைக்கும் போது இன்னும் எனக்கு அவ்வளோ ஒரு மனசு வந்து ரொம்ப இருக்கு அதுக்கு வந்து ஒரு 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 நடிகர்லாம் வந்து என்ன சொன்னார்ன்னா ஐயா நான் உங்களுக்கு வந்து டேரக்டரை பார்த்து சொல்ற ஐயா எனக்கு கோடி கோடி நன்றி என் பிள்ள குட்டிகள் எல்லாரையும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் எனக்கு இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு ஸோ இங்கே வந்து இளவரசர் வந்திருக்காரு இங்கே சார் பத்திரிங் அவர் அங்க இருக்காரு நினைக்கிறேன் ஸோ என் தம்பி ரமேஷ் சார் மிஸ் பண்றோம் ஸோ ரெண்டு மெயின் பில்லர்ஸ் ஆஃப் த ஃபிலிமை மிஸ் பண்றோம் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பில்லர் இங்கே இருக்காரு ஐயா ஐயா வந்து இவர்தான் தான் நம்ம ஐயா வந்து ரொம்ப பாடுபடுத்திட்டோம் ஐயாவை அதாவது அவரை ஃபுல்லாக படுக்க வச்சு அதாவது உடம்பெல்லாம் வலிக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து தண்ணி குடிக்க முடியாது சாப்பிட முடியாது இவங்க பாட்டுன்னு சம்டைம்ஸ்லாம் மருந்து வேற விட்டு போயிடுவாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மனசு வருத்தம் மனசு கஷ்டமாக இருக்கும் பட் அதில் வந்து நீங்கள் லாஸ்ட் கிளைமேக்ஸில் வந்து ஒரு சீக்வென்ஸ் வரும் அந்த ஃபுல்லாக அலை அடிச்சுட்டு சுனாமி மாதிரி ஒரு தண்ணிலாம் அடிச்சுட்டு வரும் இது வந்து டூப்லாம் போடுவான்னா நானே பண்ணுறேன்னு சொல்லி அவர் ஃபுல்லாக பண்ணி எங்களுக்கு வந்து இந்த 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 வயசில் கூட இந்த அளவுக்கு அவர் வந்து எங்களுக்கு பண்ண வைக்கிறாருன்னா அப்போ நான் ஏன் வந்து தொடர்ந்து இன்னும் ஏன் நான் பண்ணக்கூடாது ஸோ நிச்சயமாக தொடர்ந்து நான் முயற்சிகள் நிச்சயமாக எடுத்துகிட்டு வரேன் உங்களை மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து அதாவது எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கிறீங்க ஸோ உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுனால தான் நாங்கள் இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்ருக்குறோம் ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து நாங்கள் பண்ண கூத்தெல்லாம் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து சகிச்சிக்கிட்டீங்க ஸோ அதுக்கு இது இது கரெக்டான ஸ்டேஜ்னு நினைக்கிறேன் இது வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் நன்றியும் சொல்லிக்கிறோம் மன்னிப்பும் கேட்டுக்கிறோம் ஐயா ஆ நன்றி யா நன்றி நன்றி ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட் இங்கே இருக்கிற இங்கே இந்த முகத்தில் இங்கே இருக்கிறவங்க எல்லாரோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு தெரியும் நிறைய மெமரிஸ் இருக்குது ஸோ இந்த படம் நல்ல வேலை இந்த படம் ரொம்ப நல்லபடியாக போச்சு ஏன்னா இந்த படம் நல்லா போனதுனால தான் எல்லாமே ஒரு ஸ்வீட் மெமரிஸாக மாறி இருக்குது நிச்சயமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அந்த ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸாக மாறி இருக்குது அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் நிதேஷ் அவர்களுக்கு எங்களோட இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இதே தருணத்தில் தேங்க்ஸ் நிதேஷ் தமிழ் படத்தில் நிறைய தமிழ் டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க என்ன நிறைய படங்கள் நிறைய டேரெக்டர்ஸோடய ஒர்க் பண்ணியிருக்கிறேன் பட் சமீப காலத்தில் நிறைய இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா சொன்னாங்க நான் கொஞ்சம் நல்ல படங்களும் பண்ணியிருக்கேன் எயிட்டி த்ரீ இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அவங்களாம் பார்க்கல போல இருக்குது பட் எஸ் ஒரு தமிழில் ஒரு ஒரு சக்ஸஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவாக இருந்தது அதாவது இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவாக இருந்தது அதுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி சக்சஸ் என தமிழ் டைரக்டர்ஸ் கொடுக்காதது நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கிறீங்க ஸோ அதுக்கு வந்து இந்த தருணத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த உங்க டீமுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஸோ லிபின்க்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன் விஜய்க்கு நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும் படங்கள் பண்ணும்போது நிறைய அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சீக்குவென்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் சொல்ல முடியும் இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம துபாயில் இருக்கிற அந்த மேரியட்டில் இருக்கிற எல்லா மெனு கார்டு கூட நமக்கு தெரியும் எவ்வளோ என்னென்ன இருக்குதுன்னு ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து கண்ணன் ரவிசார்கிட்ட இந்த விஷயத்தை வந்து நம்ம பியூட்டிஃபுல்லாக பிச் பண்ணியிருந்தோம் ஸோ இந்த தருணத்தில் கண்ணன் ரவி சாரும் தீபக் ரவி அவர்களும் நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன் ஸோ அவங்களும் இந்த பட இந்த டீமை வந்து நல்லபடியாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா அவங்களோட அதாவது அந்த கண்ணியன் மே அதாவது கண்ணன் சாரோட ஆஃபீஸே மேரியட் தான் அங்க இருக்கிற அவ்ளோ அவ்ளோ ஃபிலிம் மேக்கர்ஸ் அங்க இருப்பாங்க எங்கிட்ட சொல்லுவார் சார் எல்லாரும் முந்திக்கிறாங்க நீங்க தான் ரொம்ப லேட்டா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் இல்ல சார் நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் ஸோ இந்த கதையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இவங்க கதையை கேட்ட உடனே இந்த படத்தை சூப்பரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு சோ இந்த தருணத்துல நம்ம விடிவி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் ஏன் அவர் இன்வைட் அவர் எங்க காணும்னு ஏதோ கோச்சிங்னாரு நினைக்கிறேன் ஸோ வீட்டுக்கு நன்றியை தெரிவிக்கணும் ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு அவர் தான் வந்து இந்த கதை சூப்பர் கதையாக இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார் சொன்ன வா ஆஃப்டர்நூனே மீட் பண்ணனு சொன்னேன்னா ஆஃப்டர்நூனே மீட் பண்ணோம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனவனே மீன் சாப்பிட்டோம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாரு அதை சாப்பிட்டோம் உடனே அட்வான்ஸை கையில் இருந்த காசை என்னமோ இருந்தால் அப்படி நீங்கள் சும்மா அட்வான்ஸாக வச்சுங்க நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு கூட பண்ணுங்கள் ஆனால் நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி அவரை ஃபஸ்ட்டு டேரக்டர் ப்ரொடியூஸர் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவரை கமிட் பண்ணேன் சரி இந்த கதையை போய் கரெக்டான ஒரு இடத்துல நம்ம போய் சொல்லணும் ஆக்சுவலி வெங்கட் பிரபு சாருக்கும் சொல்லிக்கணும் அவரும் இப்போ தான் அங்கே சமீபத்தில் தான் நீங்கள் எப்போ மீட் பண்ணீங்களோ அன்னைக்கு தான் அவர் போயிட்டார் இருக்கு பாருக்கு ஸோ அவர் இந்த அதாவது என்ன அவர் வெங்கட் பிரபு எப்போ மீட் பண்ணாரோ ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் நாங்கள் வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் பார்க்கணும் ஒரு நல்ல ஒரு இதில் வந்து நம்ம எல்லாம் பிக் பிளேயர்ஸோடலாம் உட்காந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் அது கண்ணன் ரவி சார் மூலமாக தான் எங்களுக்கு நடந்தது அதுக்கு தீபக் ரவி ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்தாரு அதாவது அங்கே இருக்கிற ஸ்டேடியமே அவங்கள மாதிரி அவங்களுதுங்கிற மாதிரியே ஃபுல்லாக அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க எல்லாரையும் பியூட்டிஃபுல்லாக உட்கார வச்சாங்க ஸோ அங்கே ஏற்பட்ட இந்த ஒரு நட்பு தான் அங்கேருந்து அப்படியே வந்து இது வரைக்கும் எங்கள் அப்பா வந்து ஒரு தொண்ணூற்றம்பது படம் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் யாரும் வந்து ஒரு பாராட்டு விழா வச்சதே இல்லை அதுக்கு வந்து கண்ணன் ரவி சார் ஸ்பான்சர் பண்ணி தமிழ் சங்கத்திலேருந்து ஒரு பெரிய பாராட்டு விழா பண்ணியிருந்தாங்க அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது ஸோ நான் படம் நிறைய படம் ஹிட்டு கொடுத்தனோ இல்லையோ ஆனால் இந்த பாராட்டு விழா எனக்கு பண்ணதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் அந்த ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கள் அப்பாவோடய பிளெஸ்ஸிங்ஸை நான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப காரணமாக இருந்தீங்க அண்டு அப்பா ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காரு சாதாரணமாக இந்த டைமுக்கெலாம் வந்து ஒரு டைம் டேபிள் படி எல்லாம் ரூட்டீன்ஸ் எல்லாம் முடிச்சு நேரம் படுக்கிற படுக்க போகிற டைமு பட் அவர் ரொம்ப நேரம் காக்க ஸோ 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 டேட் மச் மச் ஃபார் பீங் வெரி பேஷண்ட் அண்ட் ஒன்ஸ் எல்லாருக்கும் பத்திரிகை அவரோட சூப்பராக இருந்திருக்கும் கண்டிப்பாக அவருக்கு சாருக்கு தூக்கம் வராது என்ன சார் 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 அவரு பலது பார்த்துருக்காரு சார் சார் கொஞ்சம் வாங்க பிளீஸ் நீங்க

ஸோ அதில் வந்து நான் எங்களோட ஜேர்னிலாம் இருந்திருக்கு ஸோ அந்த ஜேர்னியில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு நாங்கள் வந்து ஒரு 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 மினிமம் பட்ஜெட்டில் இந்த படத்தை பியூட்டிஃபுல்லாக எடுத்து எங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கம் அப்பா கூப்பிட்ற ஜூனியர் என்னோட சன் என்னை விட ஜாடி ஜாஸ்தி ஆயிடுச்சு அது கொஞ்சம் இன்பீரியரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது